கலைஞர் நூறு மட்டுமில்ல, இந்த தமிழ்நாடும் தமிழினமும் கலைஞர் ஆயிரம் கூட கொண்டாடும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல கோடி மக்களுக்கு லைஃப் கொடுத்ததால தான் கலைஞர் இன்னும் லைவாக இருக்கிறார். தலைவர் கலைஞருடைய வரிகளை சொல்லணும்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய மரணத்தை மரணத்திலிருந்து கணக்கிடப்படணும்னு சொல்வார். அப்படி நிறைந்த பிறகும் தமிழ் மண்களில் அந்த மனங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் கட்சி எல்லைகளை கடந்து, அரசியல் எல்லைகளை கடந்து, அதையும் தாண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய தனிப்பெரும் தலைவரா இந்தியாவுடைய அரசியல் அடை